கர்த்தருக்கு தோத்திரம். இன்றைய புதையல் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய தலைப்பே புதையல் தான். புதையல்னா என்ன? நீங்கள் நேர் ஏன் புதையல்னு தலைப்பு வச்சுருக்காங்கன்னு கேட்கலாம். புதையல்னு சொன்னால் அந்த நாட்களில் திருடர்களுக்கு பயந்து பெரிய பணக்காரங்க என்ன செய்வாங்கன்னா, தங்களிடத்தில் இருக்கக்கூடிய விலையுயர்ந்த பொருட்களை ஒரு பாத்திரத்தில் வச்சு மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சுருவாங்க. இது திருடர்களுக்கு தெரியக்கூடாது, மற்றவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி. அதே போல் அரசர்கள் என்ன செய்வாங்கன்னா, அவங்களுடைய பொக்கிஷங்களை சண்டையிட்டு மற்றவங்க திருடிடுவாங்கன்னு சொல்லி பாதுகாப்பான இடத்துல, அநேகமாக குறிப்பிட்ட பெரிய ஆலயங்கள் இல்லை, அவங்களுக்கு குறிப்பிட்ட இடங்களை வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல அப்படியே புதைச்சி வச்சுருவாங்க. எதிரிகள் வந்து பண்டை த சண்டையிட்டு இவங்களுடைய பொருட்களெல்லாம் கொண்டு போனாலும் இவங்க புதையல் அவங்களுக்கு தெரியாது. அதை அவங்க அதுக்கப்புறம் அடுத்த தடவை அவங்க வரும்போது அந்த புதையல் உதவிப்பாங்க. புதையல்னு சொன்னால் மறைக்க வைக்கப்பட்ட விலை உயர்ந்த பொருள். அதை எடுத்து அதை பயன்படுத்துகிறவங்களுக்கு தக்கவாறு நல்லா இருப்பாங்க. அதுபோல் இந்த நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் நமது ஆண்டவராகிய தேவன் நிறைய புதையல் வச்சுருக்கார். நிறைய வச்சுருக்கார், கொஞ்சம் இல்லை, எண்ணுக்கடங்காத புதையல் இருக்குது. நம்ம அந்த புதையலை எடுத்து பயன்படுத்தினோம்னா நமக்கு அது ஆசீர்வாதம். உதாரணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த நாட்களில் வெளியிடத்தில் இருக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த நாட்கள் மாதிரி பேங்க்கில் உடனே இப்போ ஃபோனெல்லாம் பணம் அனுப்புற மாதிரி அனுப்ப முடியாது. மணி ஆர்டரில் அனுப்புவாங்க. இப்போ உதாரணமாக மலேசியாவில் ஒருவர் இருக்காருன்னா, அவருடைய பெற்றோருக்கு பேர் பணம் அனுப்புகிறாரு, அவருடைய உறவினருக்கு பணம் அனுப்புறாருன்னா மணி ஆர்டர் அனுப்புவாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா, டிராஃப்ட் அனுப்புவாங்க. அந்த டிராஃப்ட் பணமாக இருக்காது, பேப்பராக தான் இருக்கும். இப்போ இப்போ செக் இருக்க மாதிரி இருக்கும். இப்போ நீங்களும் சிலர் இப்போ டிராஃப்ட் எடுப்பீங்க, அதை பேங்கில் கொண்டு தான் மாற்றணும். ஆனால் மணி ஆர்டரை போஸ்ட்மேன் கையில் கொண்டு கொடுத்துருவார். ஒரு சமயத்தில் ஒரு அம்மா தன்னுடைய பையனை நல்லா படிக்க வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்புனாங்க. வெளிநாட்டுக்கு அனுப்புனா அந்த பையன் என்ன செய்தான்னா, அம்மாவுக்கு மணி ஆர்டர் அனுப்புவதை விட டிராஃப்ட் அனுப்புன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. இந்த அம்மாவுக்கு அது டிராஃப்ட்னு தெரியாது. அந்த பையன் அனுப்புகிறத என்ன செய்வாங்கன்னா, வாங்கி வாங்கி பைபிளுக்குள்ளேயே வச்சுட்டு இவங்க பண பணத்துக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, யாருக்கிட்டையும் சொல்லலை. ஒரு நாள் அவருடைய சொந்தக்காரங்க வந்திருக்காங்க. வந்தவங்க, எப்பா ஏம்மா உன் பையன் எப்படி இருக்கான், பணம் அனுப்புவானான்னு இருக்கான். அதை ஏன் கேட்கா, போ கஷ்டப்பட்டு அனுப்புனேன், ஆனால் மாதம் மாதம் ஒரு தாளை மட்டும் அனுப்பிடுதான் அப்படின்னாங்களாம். அப்படி அந்த தாளை பார்ப்போம்னு சொல்லி அந்த சொந்தக்காரர் அவர் விவரம் தெரிஞ்சவர் வாங்கிட்டு, ஐயோ தாள் இல்லைம்மா, இது டிராஃப்ட்டு, இதை கொண்டு போய் நீ பேங்கில் கொடுத்தேன்னா உனக்கு நிறைய பணம் கிடைக்கும். அப்படி ஐயா எனக்கு தெரியாமல் போச்சேன்னாங்களாம். அந்த ஐயா அவர் அவர் பெரியவர் கூட்டிகிட்டு போய் அந்த அம்மாவுக்கு பணத்தை வாங்கி கொடுத்தாங்களாம். அதில் இருந்து அந்த அம்மா சந்தோஷமாக அது டிராஃப்ட்டு, அது வரைக்கும் அதை தாளுன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அன்னையிலேருந்து அது டிராஃப்ட்டு, அதை மாற்றினா பணம்னு தெரியும். அதே மாதிரி இந்த வேதாகமத்தில் நிறைய சத்தியங்கள் இருக்குது, நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம்.
தேடுங்கள் கண்டடைவீர்கள்னு இருக்குது. நம்ம அநேக ஆண்டவரை தேடுகிறது இல்லை. நம்ம தேடணும்னா தான் கிடைக்கும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னா, அந்த நாட்களில் நாங்கள் பாடசாலையிலேருந்து சில சமயங்களில் கல்வி சுற்றுலா போவோம். போகிற இடத்துல என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஆசிரியர் நல்லா விவரம் தெரிஞ்சவர் என்ன செய்வார்னா, பிள்ளைகளுக்கு தெரியாமல் ஒரு இடத்துல கொண்டு போய் ஒரு பணம் முடிப்பு கொஞ்சம் வச்சுடுவார். வச்சுட்டு சில துண்டு பிரதிகளில் எப்படி எப்படி எழுதி வச்சுருப்பார். அந்த வழி, இங்கே போகணும், இந்த பக்கம் போகணும், இந்த பக்கம் போகணும்னு. அத்தனை பேர் பையங்களையும் இப்போ தேடுங்கடான்னு விட்டுருவார். ஆனால் ஒரு சிலர் நல்ல விவரம் உள்ளவன் மட்டும் என்ன செய்வான்னா, அப்படியே அவர் போய் தேடி அவன் வச்சிருக்க இடத்துல போய் தூக்கிடுவான். மற்றவங்கள்லாம் ஐயோன்னு தெரியாமல் போச்சாமா. அவன் என்ன செய்தான்னா தேடினான். அவர் சொல்லியிருக்க வழியெல்லாம் பார்த்தான், தேடினான், கண்டடைச்சிட்டான். அவனுக்கு சந்தோஷம். அதே மாதிரி இந்த வசனத்து பைபிளில் நீங்கள் வீணாக படிக்கிங்க, நல்லது. அநேகர் நிறைய படிக்காங்க, நிறைய நேரம் படிக்காங்க. சிலர் ஒரு மாதத்தில் படிச்சுட்டாங்க, சிலர் உபவாச நாளில் ஒரே முடிச்சுட்டாங்க, ஒரு வருஷத்துக்குள்ளே முடிச்சுட்டாங்க. ஆனால் அந்த புதையலை என்ன செய்யலை, உபயோகிக்காமல் இருக்காங்க. டிராப்டை மாதிரி சேர்த்து வைக்காங்க. தயவு செய்து சொல்ல, படிங்க, நல்லது. வாசிக்கிற பெருசு இல்லை, அதை சிந்திங்க. இது எந்த வசனம் என்ன சொல்லுன்னு கேளுங்க, அதன்படி நடங்க. இந்த வழி அந்த ஆண்டவன் நம்ம ஆண்டவராக இயேசு சொல்லியிருக்கார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கேன்னு சொல்லி. அதனால் நீங்கள் அவர் சொன்ன வழியில் நடங்க. இந்த உலகத்துலேயும் சந்தோஷமாக இருக்கலாம். அப்போ எங்களுக்கு துன்பமே வராதான்னு கேட்காதீங்க. துன்பம் வரும், ஆனால் அந்த துன்பத்தை சகிக்கக்கூடிய மனப்பான்மையும் வரும். பல கஷ்டம் வந்தாலும் கூட அவங்க கவலைப்பட மாட்டாங்க. அதுக்கு உதாரணம் கூட சொல்லலாம். ஒரு நாள் ஒரு சமயத்தில் ஒரு பாட்டி அம்மா கப்பலில் பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கப்பல் திடீர்னு காற்றுனால கொந்தளிச்சு அமரக்கூடிய சந்தர்ப்பத்தில் இருந்தது. அப்போ அந்த பாட்டியம்மா என்ன செய்தாங்கன்னா, சந்தோஷமாக பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாலுமிக்கு கோபம் வந்துட்டு, நாங்கள்லாம் இவ்வளோ கஷ்டப்படுதோம், நீ என்ன இப்படி பாட்டு பாடிக்கிட்டு இருக்கான்னு. அந்த அம்மா சொல்லுச்சான், ஏங்க வா, நீ கோவப்படாத, இந்த கப்பல் சந்தோஷமாக போய் கரையை சேர்ந்தா என் இளைய மகா வீட்டுக்கு போவேன், இல்லை இந்த கப்பல் மூழ்கிட்டுனா என் சின்ன மகன் மேலே இருக்க, மூத்த மகன் மேலே இருக்கா, அங்கே போவேன். இதுக்கு இன்னும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு. ஏன்? அந்த அம்மா இயேசுவை நம்பினவங்க, அவரை வழிகாட்டியாக புரிஞ்சவங்க. அதுபோல் நம்ம ஒவ்வொருவரும் நீங்கள் இயேசுவை நம்புங்க, உங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கிடுங்க. எந்த துன்பம் வந்தாலும் உங்களுக்கு கவலை இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவரே பார்த்துட்டோம். அவரே சொல்லியிருக்கார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாங்க, உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார்னு சொல்லியிருக்கார். கண்டிப்பாக தருவார். இந்த உலகத்தில் நிம்மதியாக இருக்கலாம். அது மாத்திரமில்லை, இந்த வாழ்க்கை முடிஞ்ச பிறகு எங்கே இருக்குது? மோட்ச உலகத்துக்கு போகலாம். ஆகையினால ஒவ்வொருவரும் இந்த வேதாகமத்தை படிக்கிறவர்களாக மாத்திரம் இல்லை, அந்த பாட்டியம்மா புதையலை இந்த த டிராப்டை வச்ச மாதிரி வச்சுக்கிட்டு இருக்காதீங்க, அதை பயன்படுத்துங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. இந்த உலகத்திலையும் ஆசீர்வதிக்கப்படுவீங்க, மறுமையிலும் ஆசீர்வதிக்கப்படுவீங்க.
ஜெபம். எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, புதையலை பற்றி அடியேன் தெரிந்த அளவு நீ கொடுத்த ஞானத்திலிருந்து வளர்க்கணும். அந்த போல் இந்த பை வேதாகமத்தில் நிறைய புதையல் இருக்குது. அந்த புதையல்களை நாங்கள் உபயோகிக்க, அதை பயன்படுத்தி இந்த உலகத்தில் நாங்கள் சந்தோஷமாக இருக்க, அது மாத்திரமில்லை, உம்முடைய வழிபடி நடந்து நீ சொல்லுகிற வழிகாட்டின்படி அந்த புதையலை நாங்கள் பெற்று மறுமைக்கும் நாங்கள் வர கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.